அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
ப்ரொமோஷன்ஸ் மாதிரி ஒரு அடுத்த கட்டத்திற்கு வளரக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக தொழில் அமைப்புகள் அடுத்த கட்டத்துக்கு வளருங்க, சரிங்களா? தொழிலில் உங்களுக்கு யாரெல்லாம் போட்டியாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் எதிரியாக இருந்தாங்களோ, உங்கள் தொழில் எதனாலலாம் அழுத்தப்பட்டிருந்ததோ வளர முடியாமல் அந்த பிரச்சனைகள் இருந்தால் வெளில வந்துருவீங்க. கடன் அடையவும் செஞ்சிடும்.
ஆக
ஏன்னா ஜாதகம் தான் அடையுமான்னு முடிவு பண்ணும். கோச்சாரம் உறுதியாக குறையும்னு சுட்டி காட்டுது. ஆக அன்பு நண்பர்கள், குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நிதானிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆகலே அப்படிங்க
சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
குரோதி
வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் திருமணம், தொழில், வேலை, பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் அமைப்புகள், இந்த மாதிரினா உறவு நிலைகள்னு இந்த அத்தனை அமைப்புகளிலும் உங்களுக்கு எப்படி இருக்கின்றது, கல்வி, காதல், இந்த இடங்கள்ல ஏற்றம் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.
உட்பட
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் என்னென்ன அமைப்புகளை உங்க வாழ்வில் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றது, எங்கு ஏற்றங்களை தரப்போகின்றது என்பதனை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
கன்னி
கன்னிராசி நேயர்களே, கன்னியை பொறுத்த மட்டிலும் உத்தர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அதோடு அஸ்த நட்சத்திரம், அதனை அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்தினுடைய முதல் 2 பாதம். இதில் பிறந்த அனைவருமே பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்குள்ளாக தாங்க வருவாங்க. இந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த புத்தாண்டும் இந்த குரு பெயர்ச்சியும் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, இது ஓரளவுக்கு நன்மையும் சின்ன சின்ன இடங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளும் கலந்த ஒரு ஆண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? சரி, இந்த ஆண்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் குரு பெயர்ச்சியும் இந்த குரோதி ஆண்டும் எப்படி இருக்குது பார்த்துடலாம் வாங்க. திருமண அமைப்பை பொறுத்த மட்டிலும் இது ஒரு ஆகச்சிறந்த ஆண்டு நண்பர்களே. இது நாள் வரையிலும் சரியான முறையில் திருமணம் நடக்கலை, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை கைகூட்டி கொடுக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுமண முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மறுமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்த ப்ராசஸ், அதாவது ஒரு பொண்ணு பார்த்து 2 பொண்ணு பார்த்து முடிய வேண்டிய இடத்துல ஒரு 5 பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனாலும் கல்யாணம் முடியும், அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? அந்த ப்ராசஸ் கொஞ்சம் சிரமப்படுத்தி சிரமப்படுத்தி பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு பார்க்குற ப்ராசஸில் கொஞ்சம் தடைகள் ஏற்படும், கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும். அதை தாண்டி கொஞ்சம் சின்ன சின்ன சிரமங்களை தாண்டி திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு நல்ல காலகட்டம், சரிங்களா? புத்திரபாகியத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் சிறப்பாகவே அமைகின்றது. புத்திரபாகியத்திற்கும் இது இயல்பாகவே நன்முறையில் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். குலதெய்வத்தை மட்டும் ஒரு முறை வழிபடுறது நல்லது. ஆக திருமண அமைப்புகள் சின்ன சின்ன சிக்கல்களுக்கு பிறகாக நன்முறையில் நடைபெறும். குழந்தை பாக்கி அற்புதமான முறையில் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம்.
வேலை சரிங்களா?
வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் சிறப்பான வேலை வாய்ப்புகள் ஓரளவுக்கு நல்ல கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் கோச்சாரம் நன்றாகவே இருக்கின்றது. சிறப்பான நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். படித்து முடிச்சுட்டு சரியான வேலை இல்லை, அப்படி இல்லைன்னா வேலை இருக்குது, அந்த வேலையில் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை இல்லை, வேலை மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல காலகட்டம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் மாற்றத்தை நினைக்கின்றவங்களுக்கு அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். அதே போல் ப்ரமோஷன்ஸ் மாதிரி ஒரு அடுத்த கட்டத்திற்கு வளரக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக உத்தியோக வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சம்பள உயர்வுகளும் கிடைக்கின்ற நல்ல காலம் இது, சரிங்களா? இடமாற்றமும் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஒரு ஒரு தடைகள் பிரச்சனைகள் எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் குறைஞ்சிரும், எதிரிகளை வென்று விடுவீங்க.
தொழில், சரிங்களா?
தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த அற்புதமான ஒரு ஆண்டு. இந்த குருவின் பயிற்சியும் சரி பார்த்தீங்கன்னா இந்த குருவின் பார்வையும் நல்ல ஒரு பலம் பெற்ற ஒரு அமைப்புகள் இருக்கு. ஆக தொழில் அமைப்புகள் அடுத்த கட்டத்துக்கு வளருங்க. சரிங்களா? தொழிலில் உங்களுக்கு யாரெல்லாம் போட்டியாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் எதிரியாக இருந்தாங்களோ, உங்கள் தொழில் எதனாலலாம் அழுத்தப்பட்டிருந்ததோ வளர முடியாமல் அந்த பிரச்சனைகள் இருந்தால் வெளில வந்துடுவீங்க. ஆக தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகி தொழில் சீராக நகர்வதற்கு ஒரு ஃப்ளோவான வழி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக தொழில் அமைப்புகள் இனிதே முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தொழில் நன்றாக ஓடி வருமானம் வந்து லாபம்லாம் ஓரளவுக்கு கை மேலே பார்த்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
பொருளாதாரம்,
சரிங்களா? பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, பொருளாதாரத்திற்கு இந்த காலகட்டம் ஒரு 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 அளவுக்கு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம் தான் சொல்லுவேன். சரிங்களா? தொழிலும் நல்லா போகும், வேலை அமைப்புகளும் நன்றாக இருக்குது. என்ன ஒன்று, வருகின்ற பணம் உங்களுடைய கடனை அடைக்கிறதுலேயே கொஞ்சம் போயிடும். அதனால சேமிப்புகள் குறைவாக இருந்தாலும் நல்ல வருமானமும் பொருளாதார ரீதியான நல்ல நகர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சி உண்டு. கடன் தொந்தரவுகள் மடமடன் குறைஞ்சிரும். உங்க இது குறையும், இது கோச்சாரம். உங்க சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் போகுது, 2, 11 சம்பந்தப்பட்ட 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா கடன் அடையும் செஞ்சிடும். ஏன்னா ஜாதகம் தான் அடையுமான்னு முடிவு பண்ணும். கோச்சாரம் உறுதியாக குறையும்னு சுட்டி காட்டுது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்ட கன்னிராசினியர்களுக்கு கடனெல்லாம் குறைஞ்சி பொருளாதார ரீதியாக ஓரளவு கையிருப்பு சேமிப்பை வைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். பொருளாதார நகர்வு வளர்ச்சி உண்டு, அதுல சிறப்பு. சரிங்களா? ஆரோக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம் மேம்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தவங்க, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஒரு ஒரு பெரிய பெரிய நோய் தொந்தரவுகள் இருந்தவங்களுக்குலாம் அந்த சர்ஜரி பண்ணுறது, இல்லை உயர் மருத்துவம் பெறுறது, இது மூலயமா பார்த்தா ஆரோக்கியத்தை ஒரு ஒரு நல்ல நிலைக்கு, பயமற்ற நிலைக்கு கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டு. என்ன ஒன்றுன்னா, ஜென்மத்தில் இருக்கிற கேது அப்பப்போ சின்ன சின்னதாக ஏதாவது தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இல்லைன்னா சின்னதாக வந்த தொந்தரவு பெருசு பண்ணி மருத்துவத்தை கொடுத்து சரி பண்ணுவார். ஆக மொத்தத்தில் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். ஆனாலும் மருத்துவ செலவுக்கு பிறகு ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆரோக்கியம் மேம்பற்றும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. படிப்பு அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் படிப்பில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். இதுநாள் வரையிலும் படிப்பில் இருந்து அந்த தடைகள் விலகும், சோம்பல் தன்மைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கின்றது. உயர்கல்வியிலையும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டம். பிடித்த உயர்கல்வியை படிக்கிறது, பிடித்த இடங்களில் படிக்கிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பள்ளி படிப்பில் ரொம்ப மந்தமாக இருந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஆக்டிவ் ஆயிடுவாங்க, புரிதல் வந்துடும், எதை எப்படி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஆக படிப்பு மற்றும் உயர் படிப்பு ரெண்டு அமைப்புகளுக்குமே இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வழங்குகின்ற ஆண்டாக அமையப்பெறுகின்றது.
வெளிநாடு அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமாக உண்டுங்க. வெளி மாநிலம் வெளிநாடு ரெண்டு அமைப்புகளுக்குமே, சொந்த ஊரை விட்டு நான் வெளியூர் போக போகிறேன் அல்லது வெளி மாநிலம் போக போகிறேன், வெளிநாடு போக போகிறேன், எல்லாவற்றுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. கோச்சார ரீதியாக வெளிநாட்டு வெளிமாநில வெளியிட வாசம் சிறப்பாக அமையும். ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீடிச்சு அங்கே இருக்கிறதுக்கான சில அங்கீகாரங்கள், PR இந்த மாதிரியான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் வலுவாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த விதத்தில் வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பு. குடும்பம் உறவுகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் இங்கே தான் கன்னிராசிக்காரங்க அடி வாங்குவீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத கடுமையான பிரச்சனைகளை எல்லாம் கொடுக்கின்ற காலகட்டம். இந்த குருவின் பெயர்ச்சியில் குரு ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் பொறுமை கிடைச்சி அந்த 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 பிரச்சனையின் வீரியம் குறையுமே தவிர பிரச்சனை உண்டு. சரிங்களா? ஆக குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நிதானிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அப்படி இல்லையா கல்யாணம் ஆயிருங்க. அந்த கல்யாண வாழ்க்கை சின்ன சின்னதாக பிரச்சனைக்குள்ளாகி அது வழக்குகளுக்குள்ளாகவோ இல்லை டெம்பரவரியாக கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது, சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போகிற இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆக குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளில் அந்த கொஞ்சம் இல்லீகல் அஃபேர்ஸ் ஏற்படுறது, இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு அதிகம். இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக போயிட்டே இருப்பீங்க. கணவரோடு கொஞ்சம் அந்த இணக்கம், தாம்பத்திய இணக்கம் இருக்காது, குறைவாக இருக்கும். அதனால் அவங்க கொஞ்சம் தடமாறுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக மொத்தத்தில் கணவன் மனைவி உறவில் இந்த காலகட்டம் ஒரு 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 இடர்பாடை கொஞ்சம் சரியில்லாத நிலையை ஏற்படுத்தும். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியமானது. விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா அது கொஞ்சம் பிரச்சனை, பிரிவினை, வழக்கு அந்த மாதிரி நகர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம் உறவுகள் கிட்ட. சரிங்களா? உறவுகள் சிக்கலை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்புகளை தான் உண்டு. கொஞ்சம் பார்த்து இருக்கணுங்க. சரிங்களா? சொத்து சேர்க்கை. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக விற்க முடியாமல் வச்சுக்கிட்டு இருக்கிற சொத்து, இல்லை இந்த சொத்தை வித்துட்டேனா நான் போயிட்டு அங்கே செட்டில் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சொத்தை விற்பது வாங்குவது ரெண்டுத்துக்குமே அந்த காலகட்டம் சிறப்பு. இல்லைனா ஒன்றை கொடுத்து இன்னொன்னா மாற்றுறது, கை மாற்றுறது, அங்கே இருக்கிற நிலத்தை வித்துட்டு இங்கே ஒரு வீட்டை கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியாக பண்ணுறது, இந்த மாதிரி சொத்துக்களை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக அமைகின்றது. அதே போல் பழைய வீடு ஏதாவது கட்டி பெண்டிங்காக அப்படியே போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணி அதை முடிக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். வண்டி வாகன சேர்க்கைக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. சரிங்களா? குறிப்பாக பழையதை கொடுத்துட்டு புதியதாக பெண்கள் நகை மாத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல அசையா சொத்துக்கள் சேர்க்கைக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாகவும் அமையப்பெறுகின்றது குருவின் தயவாலும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான காலகட்டம். சரி, காதல் அமைப்புகளில் நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நீண்ட நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த காதல் அமைப்புகள், குறிப்பாக இன்டர்காஸ்ட் மேரேஜுக்குலாம் அந்த காலகட்டம் சிறப்பு. சரிங்களா? அந்த முறைகளின்படி பண்ணுற திருமணத்திற்கு தான் கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட வேண்டியது இருக்குமே தவிர காதல் கல்யாணம் அப்படி இல்லைன்னா intercaste marriage, inter religion marriage, அந்த வழக்கங்கள் சம்பிரதாயங்களை உடச்சி பண்ணுற கல்யாணத்துக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். பூர்வீக சொத்துக்களுக்கான அமைப்புகளும் உங்களுக்கு பலமாக கொண்டு இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். சரிங்களா? கன்னி ராசி நேயர்களை பொறுத்த மட்டும் பெரும்பான்மையான இடங்கள் உங்களுக்கு நன்மையாக இருக்குது. சில இந்த உறவுகள் இந்த மாதிரியான சில விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிடணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. கிட்டத்தட்ட ஒரு 75% நெருக்கமான நற்பலன்களை வழங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகவும் குரு பெயர்ச்சியாகவுமே இந்த காலகட்டம் இந்த ஆண்டு 12 மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது.
ஆக எல்லாம் வல்ல ஈசனருள் உங்களுக்கு துணை புரியும். இப்போ நம்ம சொன்னது ஒரு பொதுவான பலன்க. உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படியும் தசாபுக்தி, ஏன்னா அதுதான் உறுதியானது. உங்கள் ஜாதகப்படியும் தசாபுக்திகள் நன்றாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன பலன்கள் இன்னுமே மேம்பட்டு இருக்கும். ஜாதக தசாபுக்திகள் கொஞ்சம் சரியில்லாத தசாபுக்தி போதுன்னு நான் சொன்னதெல்லாம் மட்டுப்பட்டு தான் இருக்கும், குறைஞ்சு தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ஜாதகமே உறுதியானது. அது நம்ம தனிப்பட்ட முறையில் தான் பார்க்க முடியும், காணொலிகளில் சொல்ல முடியாது. அப்போது பொது பலனின் அடிப்படையில் இந்த ஆண்டு ஓரளவு சீர்தூக்கி பார்க்கும்போது நன்மையின் அளவு அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற ஆண்டு. அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள், நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.